பயன்படக்கூடியது ஒரு நாளைக்கு ஒரு முப்பது செக்ஷன் தான் பயன்படும். பாக்கி எல்லாமே பயன்படுற ஒன்றும் இதுவாகாத சட்டம் சொல்ல முடியாது. அந்த சட்டங்கள்லாம் இருக்குது. அது என்ன சொல்லுனாக்கா, இந்தியா இந்தியாவோட எல்லையை சொல்லும். சிலது சிலது வந்து இந்தியாவோட எல்லை, இது வந்து இந்தியாவோட சின்னம், இது வந்து இந்தியாவோட மாவட்டம், இது மாநிலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து அது டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம். முக்கியமான சில சட்டங்கள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே போல் ஆர்பிட்ரேஷன்லையும் சரி, நான் சொல்கிறது இன்விடேஷன் டு ஆர்பிட்ரேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் தான் சொல்லுவாங்க வழக்கமாக. அது ஒன்று தொட்டு ஆங்கிலேயர் காலத்துலேருந்து சொல்லப்படுது இன்விடேஷன் டு ஆர்பிட்ரேஷன். எதுக்கு நான் இன்விடேஷன்னா, இன்விடேஷன் நம்ம என்ன சொல்லுவோம், அழைப்பிதழ்னு சொல்லுவோம். அழைப்பிதழ் வந்து எதுக்காக வந்து அழைப்பிதழ் கொடுக்குறோம்? ஒரு திருமணத்துக்காக ஒரு அழைப்பிதழ் கொடுக்குறோம். இது திருமணம் வந்து எப்படி நிச்சயிக்கப்படுது? ரெண்டு பேரும் சேர்ந்து சம்மதிக்கிறாங்க. பொண்ணு வீட்லேயும் சரி, பையன் வீட்லேயும் சரி, சேர்ந்து சம்மதிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு கருத்து வர்றாங்க. அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டை நுழையிறாங்க. பட் அது ஒரு ஓரல் அக்ரிமெண்ட் தான், வாழ்க்கைன்ற ஒரு இதில் நுழையிறாங்க. அப்படி வரும்போது அந்த இன்விடேஷன் அப்படின்றது அழைப்புதல் என்னைக்கு வந்து அந்த சம்பவம் நடைபெறுதோ அன்னைக்கு வந்து.